நல்லா இல்ல, நாளைக்கு வீடு புகுந்து அடிக்கணும்னு சொல்லி வந்துடும். கண்டிப்பா சொல்றேன், நடக்கும். அவ்வளவுதான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாவட்ட.
ஹலோ ஹலோ, அப்படியே உட்காருங்க. இப்ப இதை முடிஞ்சவங்க போட்டோ எடுக்க போறேன். நான் கூப்பிட்டுருவேன். ஒரு ஒரு பகுதியா கூப்பிடலாம், வந்துடலாம். உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க தயவு செய்து. இப்ப தயவு செய்து உட்காரு. பாஸ்கர், ஏ மகேஷ், ஓ உட்காருப்பா. தம்பி கொஞ்சம் எதிர்க்கல உட்காருங்க. இப்ப எல்லாம் நீங்களும் போய் இருக்கல உட்காருங்க. அப்படியே எடுத்துட்டு போ, காருக்கு எடுத்துட்டு போ, காருக்கு எடுத்துட்டு போ, காருக்கு எடுத்துட்டு போ போட்டேன்.
விரைவில் நடக்கும் என்பதை சொல்லி இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் தலைவர் சார்பாக, கட்சி சார்பாக என்னுடைய வாழ்கவே, கேப்டன் புகழ் வாங்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே. நமது நாம் அனைவரும் சேர்ந்து தலைவருடைய கனவு லட்சியத்தை வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்தில் நாம் உறுதிமொழி எடுப்போம். ஒன்னே ஒண்ணு நான் சொல்ல சொல்ல, நீங்கள் எல்லாமே கேப்டனுடைய மறுமுருகங்களாக நான் பார்க்கிறேன். அதே மாதிரி எதுவும் சேர கேட்டு என் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மங்களகரமை என்ன அன்னை இன்னும் கூட்டணி அறிவிக்கலையே, எல்லா பக்கம் எங்க பார்த்தாலும் தேமுதிக யார் கூட போகுது, தேமுதிக யாரோட கூட்டணி, தேமுதிக எங்க கூட்டணி, தம் எல்லா தமிழ்நாடு முழுக்க சென்னை கோட்டை முதல் குமரி வரை அத்தனை பேரும் சொல்ற ஒரே வேர்டு இதுதான். நான் என்ன சொல்றேன், என் நிர்வாக மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள், தொண்டர்கள், நீங்கள் யாரை விரும்பினீர்களோ அந்த கூட்டணி உறுதியாக இந்த முறை நாம் அமைப்போம், அமைப்போம், அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதி அவங்க கிட்ட சொல்றேன். அந்த அறிவிப்பு வரும் பொழுது நீங்க எல்லாம் பெருமைப்படக்கூடிய அளவு, சந்தோஷப்படக்கூடிய அளவு, கொண்டாடக்கூடிய அளவாக தான் அந்த அறிவிப்பு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக உங்ககிட்ட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால நீங்க எல்லாரும் ஒரே போக்கஸ். அடுத்து எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், மூணு மாசத்துல வர உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்கணும். யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு நல்ல உதாரணமாக இருந்து இந்த நாட்டினுடைய சிறந்த பிரஜைகளாக உங்களை நிரூபிக்கணும். அந்த வெற்றி கனிகளை தலைவருடைய காலடியில நமது கோயிலிலே சமர்ப்பிக்க வேண்டும். அந்த நாள் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வெற்றி நாள் என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்றேன். எனவே உங்ககிட்ட சொல்றேன், மேபி பிப்ரவரி எண்ட் வாக்காளருடைய இறுதி பட்டியல் வெளியிட போகிறார்கள், நமக்கு வந்த தகவல். அதே போல மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் வந்து தேர்தல் தேதி, மார்ச் பத்துக்குள்ள தேர்தல் தேதி டிக்ளேர் பண்ண போறாங்க. ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் கட்டாயம் தேர்தல் நிச்சயம் வர இருக்கிறது. இந்தியா முழுக்க ஹலோ இந்தியா முழுவதும் ஐந்து மாநிலங்களிலே தேர்தல் நடக்குது. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, அசாம், வெஸ்ட் பெங்கால், இன்னொரு மொத்த ஃபைவ் ஸ்டேட். அதுல முதல் பேஸ், அதாவது முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில தான் நடக்க இருக்கிறது என்பதும் இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. சோ நம்ம தான் ஃபர்ஸ்ட் ரெடியாக இருக்கணும், அந்த தேர்தலுக்கு நாம் தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க எல்லாத்தையும் நான் கேட்கிறேன். இந்த பூத் கமிட்டி நாம் அமைக்க வேண்டும் என்று சற்றேறக்குரிய ஒரு வருடமாக நம் மாவட்ட செயலாளர்கள், பகுதி, வட்டம் அத்தனை பேர்கிட்டையும் பார்க்கும் போதெல்லாம், ஒவ்வொரு மீட்டிங் போடும் போதெல்லாம் பூத் கமிட்டி அமைச்சாச்சா, எல்லா இடத்துலையும் பிஎல் டூ முடிச்சிட்டீங்களா என்று தொடர்ந்து கேட்டதின் விளைவு இன்னைக்கு தமிழ்நாடு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பார்த்து ஆச்சரியப்படுது, பிரமிக்குது என்றால் அதற்கு தான் இந்த ஒரு வருடம் நாம வந்து பயிற்சி எடுத்து அந்த பூத் கமிட்டிகளை அமைச்சது. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு மிக சிறப்பாக பூத் கமிட்டி அமைச்சு இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி நாங்க தேர்தலுக்கு ரெடி அப்படின்னு சொல்ற ஒரு கட்சியாக இன்னைக்கு தேமுதிக இருக்குன்னா அந்த பெருமைக்குரியவர்கள் நீங்க தான். நான் பல முறை சொல்லியிருக்கேன், கஷ்டம் நீங்க ஆனா ஃபீல் பண்ணாதீங்க, இப்ப கஷ்டப்படுங்க, ஆனா அதோட நீங்க வந்து சட்டமன்றம், உள்ளாட்சி தேர்தல், அடுத்த எம்பி வரைக்கும் உங்களுக்கு எந்த வேலையும் இல்லப்பா. சோ உங்களுக்கு கொடுத்த வேலையை செய்யுங்க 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 என்று சொல்லி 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 இன்னைக்கு அதை நிறைவேற்றி பெருமைக்குரிய என் பிள்ளைகளாக என் முன்னாடி நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா ஒரு அம்மாக்கு இதை விட என்ன பெருமை இருக்கு? குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் காமிக்கிறப்போ ஒரு தாய்க்கு என்ன பூரிப்பு இருக்குமோ அது போல இன்னைக்கு மேற்கு மாவட்டத்துல ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக பணியாற்றிய அத்தனை நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை, தலைவருடைய ஆசீர்வாதத்தை சொல்ல நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அதனால get ready for election, any time அந்த அறிவிப்புகள் வரும். அதற்கு முன்னாடி நிச்சயம் நீங்க விரும்பிய ஒரு கூட்டணியை இதே தலைமை அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை அழைத்து, உங்கள் அனைவரையும் அழைத்து நிச்சயமாக நாம் மிக பிரம்மாண்டமாக அதை அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல பெருமைப்படுகிறேன்.
ரொம்ப டென்ஷன் ஆகுது, அது நல்லா இல்லை. நாளைக்கு வீடு புகுந்து அடிக்கணும்னு சொல்லி வந்துடும். கண்டிப்பா சொல்றேன், நடக்கும். அவ்வளவுதான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.